அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பங்குனி உத்திர நாளில் இறைவன், அதாவது தெய்வங்கள், தேவர்கள் பயன்படுத்தி அவங்களுடைய என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றினாங்க பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. தெய்வங்களுக்கே வரம் கிடைத்தது போல தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளுக்கும் இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்தால் உங்கள் கோரிக்கை, நம்ம கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றுவாங்க. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ பங்குனி உத்திர நாளில் நிகழ்வு சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வானை திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திர நாள் தான், கருத்தில் கொள்ளணும். அதே போல மகாலட்சுமி இந்த நாளில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் இடம் பிடித்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மன் தன் மனைவி சரஸ்வதியை நாக்கிலேயே வைத்துக் கொள்ளும்படியாக விரதத்தை அதாவது அந்த வரத்தை இந்த நாளில் பெற்றார். அதே போல தன் மனைவி இந்திராணியை பிரிந்த இந்திரன் மீண்டும் அவங்களுடன் சேர்ந்த நாள் இதுதான். சந்திர பகவான் கார்த்திகை ரோகிணி உள்பட 27 நட்சத்திரங்களை மனைவியாக அடைந்த புண்ணிய தினமும் இந்த நாள் தான். ராமபிரான் சீதாதேவி, பரதன் மாண்டவி, லட்சுமணன் ஊர்மிளை, சத்ருகன் சத்ரு கீர்த்தி ஆகியவர்களுக்கு திருமணம் நடந்த தினமும் இந்த பங்குனி உத்திரம் தான், கருத்தில் கொள்ளுங்க. இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்த தேர்ந்தெடுத்ததும் இந்த நாள் தான். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நாள் தான். ஆண்டாள் ரங்கமன்னர் திருமணம் நடந்ததும் இந்த நாள் தான், கருத்தில் கொள்ளுங்க. இந்த நாளில் தான் இடும்பம் மூலம் காவடி தூக்கும் பழக்கம் ஆரம்பித்தது. பங்குனி உத்திரத்தில் தான் தர்ம சாஸ்திரமான சபரிமலை ஐயப்பன் பிறந்தார் என்பது சாஸ்திரம். அர்ஜுனன் பிறந்து பங்குனி உத்திரம் தான். வள்ளி அவதாரம் செய்ததும் பங்குனி உத்திரம் தான். காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிடித்து வழிபட்டு சிவனை அருளை பெற்றதும் இந்த பங்குனி உத்திர நாளில் தான். தனது தவத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். பின்னர் தன்னை வணங்கி மன்றாடி ரதி தேவியின் வேண்டுகோளுக்கு இறங்கி மன்மதனை மீண்டும் சிவபெருமான் உயிர்ப்பித்தது இந்த பங்குனி உத்திர நாள் தான், கருத்தில் கொள்ளுங்க. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மணக்கோலத்தில் பரமன் காட்சி தந்ததும் இந்த பந்திர நிவர்த்தி நாள் தான். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்படுங்க. பந்திர நிவர்த்தியை பொறுத்து மட்டும் மிக சிறப்பான பலன் கிடைக்கும். நீங்கள் இந்த பந்திர நிவர்த்தி நாளை சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.